விதைகள்னா சின்னஞ்சிறு அதிசயங்கள். அதுங்கதான் உயிரோட ஆரம்பம், ஒரு செடியோட முழு வாழ்க்கையோட வரைபடம். சின்ன புல் பூண்டில இருந்த உயரமான மரம் வரைக்கும் எல்லாமே ஒரு விதையில இருந்துதான் ஆரம்பிக்குது. நம்ம சாப்பாட்டுக்கே இந்த சின்ன அதிசயங்களை தான் நம்பி இருக்கோம். தானியங்கள் எல்லாமே ஒரு விதையில இருந்துதான் வந்திருக்கு. விவசாயிங்க பயிர்களை வளர்க்க விதைகளை தான் நம்பி இருக்காங்க. விதைகள்ல இருக்கிற பல வகைமைதான் நிறைய விதவிதமான பயிர்களை வளர்க்க உதவுது. விதைகள் நமக்கு பயனுள்ளதா இருக்கிறது மட்டும் இல்ல, ஒரு நம்பிக்கையோட அடையாளமாவும் இருக்கு. இரண்டாயிரத்து எட்டாம் வருஷம் ஒரு அற்புதமான திட்டம் உருவானது. அதுதான் ஸ்வால்பார்ட் உலக விதை வால்ட். நார்வேயில இருக்கிற ஸ்பிட்ஸ்பெக்கன் தீவுல இது இருக்கு. இது உலகத்துல இருக்க எல்லா விதைகளையும் பாதுகாப்பா வச்சிருக்க ஒரு இடம். இயற்கை பேரிடர்கள், காலநிலை மாற்றம், போர்னு எது நடந்தாலும் முக்கியமான பயிர் விதைகள் அழிஞ்சிடாம இருக்க இது உதவும். இது சில பேர் டூம்ஸ்டே வால்ட்னு கூப்பிடுவாங்க. ஏதாவது பெரிய அழிவு நடந்து பயிர்களே அழிஞ்சி போனாலும் இங்க இருக்கிற விதைகள் மூலமா மறுபடியும் பயிர்களை வளர்க்கலாம். இந்த ஸ்வால்பார் வால்ட் அன்னாட பயன்பாட்டுக்கானது இல்ல. இது ஒரு பேக்கப் சிஸ்டம். ஆர்டிக் வட்டத்துக்குள்ள இருக்க ஸ்வாலபார்ட் தீவு கூட்டம் விதை வால்ட்டுக்கு ஏத்த இடம். இது ரொம்ப தனிமையான இடம். அதனால மனிதர்களாயோ அரசியல் பிரச்சனைகளாயோ எந்த தொந்தரவும் இருக்காது. பூமிக்கு அடியில எப்பவும் பனிக்கட்டியா இருக்கிறதா மின்சாரம் போனாலும் இங்க குளிரா தான் இருக்கும். இந்த வாலட் ஒரு அற்புதமான பொறியியல் கட்டமைப்பு. ஒரு மலையோட ஓரத்துல கட்டியிருக்காங்க. பூகம்பம், வெடி விபத்துன்னு எது வந்தாலும் தாங்கி நிக்க மாதிரி இதை வடிவமைச்சிருக்காங்க. வால்ட்டோட வாசல்ல ஒரு அழகான கலைப்படைப்பு இருக்கு. ஆர்டிக் பகுதியில ஒரு நம்பிக்கையோட அடையாளமா அது இருக்கு. வால்ட் மலையில ரொம்ப ஆழமா போகுது. அதனால பாதுகாப்பு ரொம்ப அதிகம். வால்ட்டுக்குள்ள விதைகளை மூணு அடுக்கு பாயில பைகளை தான் வச்சிருக்காங்க. இந்த பைகளை நல்லா மூடி பெட்டிகளை வச்சு அடுக்கு அடுக்கா அடுக்கி வச்சிருக்காங்க. பூமிக்கு அடியில எப்பவும் குளிரா இருக்கதால விதைகள் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. வால்ட்டோட வடிவமைப்புல இயற்கையான பாதுகாப்பும் தொழில்நுட்ப பாதுகாப்பும் ரெண்டும் சேர்ந்து இருக்கு. பூமிக்கு அடியில இருக்க பனிக்கட்டி இயற்கையாவே குளிர் வைக்குது. அதோட பிரிட்ஜ் மாதிரி இருக்க மெஷின்கள் எப்பவும் மைனஸ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ்ல வெப்பநிலையை வச்சிருக்கு. மின்சாரம் போனாலும் விதைகள் உறைஞ்சே இருக்கும். வால்ட்டோட இடம், கட்டுமானம், வேலை செய்யற முறை எல்லாமே அதோட பாதுகாப்புக்கும் திறனுக்கும் உதவுது.
ஸ்வால்பார்ட் உல விதை வால்ட் உண்மையிலேயே ஒரு சர்வதேச முயற்சி. உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளும் இங்க விதைகளை கொடுத்து வச்சிருக்காங்க. இது நம்ம விவசாய பாரம்பரியத்தை காப்பாத்துறதுல எல்லாருக்கும் பொறுப்பு இருக்குன்னு காட்டுது. எந்த நாடு விதைகளை கொடுத்தாலும் அந்த விதைகளுக்கு அந்த நாட்டுக்கே உரிமை. வாலட் ஒரு பாதுகாப்பான இடம் மட்டும்தான். அது ஒரு விதை வங்கி இல்ல. எந்த நேரத்துல வேணாலும் எந்த நாடும் தன்னோட விதைகளை திரும்ப எடுக்கலாம். இதனால வால்ட் எல்லாருக்கும் நடுநிலையான், எல்லாருக்கும் கிடைக்கிற ஒரு வசதியா இருக்கு. வாலெட்டுக்கு விதைகளை அனுப்புறதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்கு. விதைகள் கெட்டு போகாம இருக்க சரியான முறையில பேக் பண்ணி அனுப்பணும். வால்ட்டுக்கு வந்ததும் விதைகளை சோதிச்சு பதிவு செஞ்சுட்டு தான் சேமிச்சு வைப்பாங்க. இங்க இருக்க விதைகளோ பல வகைமை அசத்தல். அரிசி, கோதுமை, மக்காச்சோளம் மாதிரியான முக்கியமான பயிர்களோட விதைகள் மட்டும் இல்லாம அறியப்படாத ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை மட்டும் விளைய பயிர்களோட விதைகளும் இங்க இருக்கு. நம்ம சாப்பாட்டு பயிர்களா மரபணு பலவகையுமே அழிஞ்சி போகாம இருக்க இது ரொம்ப முக்கியம். பகுதி சாய்ந்து நம்ம பாரம்பரியத்தை காப்பாத்துறது, பேரழிவுகளில் இருந்து பாதுகாப்பு. ஸ்வால்பார்ட் உலக விதை வாலட் எதிர்பாராத பேரழிவுகள்ல இருந்து நம்மளை காக்கிறதுக்கு ஒரு அரணா இருக்கு. பூகம்பம், வெள்ளம், வறட்சி மாதிரியான இயற்கை பேரழிவுகள் பயிர்களை அழிச்சி விதை சேகரிப்புகளையே முழுசா அழிச்சிடாம். அப்படிப்பட்டாலும் இந்த வால்ட்ல இருக்கிற விதைகள் மூலமா மறுபடியும் பயிர்களை வளர்க்கலாம். காலநிலை மாற்றம் விவசாயத்துக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல். வெப்பநிலை அதிகரிக்கிறது, மழை பொழிவுல மாற்றங்கள், அடிக்கடி வறட்சி, புயல்னு வர்றதுனால பயிர் விளைச்சல் பாதிக்கப்படும், சாப்பாட்டுக்கு பஞ்சம் வரலாம். இந்த மாதிரி சவால்களை சமாளிக்க விதை வால்ட் ஒரு பாதுகாப்பு வலையா இருக்கு. அரசியல் கலவரம், போர்னாலையும் விவசாயம் பாதிக்கும், விதைகள் அழிஞ்சி போகும். அரசியல் ரீதியா நிலையான பகுதியில இருக்க ஸ்வால்பார்ட் வாலட் போர், கலவரம் மாதிரியான சூழ்நிலைகளையும் விதைகளை பாதுகாப்பா வச்சிருக்கோம். இந்த வால்ட்டோட முக்கியத்துவம் பேரழிவுகளை இருந்து காப்பாத்துறது மட்டும் இல்ல, புது புது வகை பயிர்களை உருவாக்க தேவையான மரபணு பல வகைமையையும் இது பாதுகாக்குது. பூச்சிகள், நோய்கள், சுற்றுச்சூழல் மாற்றங்களை தாங்கி நிற்கிற புது வகை பயிர்களை உருவாக்க இது உதவும். இது விவசாயத்தோட எதிர்காலத்துக்கும் உணவு பாதுகாப்புக்கும் ஒரு முதலீடு. பகுதி ஆறு வாலட்டுக்குள் ஒரு பார்வை செயல்பாடுகள்.
ஸ்வால்பார்ட் உல விதை வால்ட்டோட உள்பகுதி ரொம்ப கட்டுப்பாடான சூழல்ல இருக்கு. விதைகள் நல்லா இருக்க வெப்பநிலை, ஈரப்பதம் எல்லாத்தையும் எப்பவும் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாலட்டோட வடிவமைப்பு மனிதர்கள் அதிகமா உள்ள போக வேண்டிய அவசியத்தை குறைக்கு. இது பாதுகாப்பை அதிகரிக்கு. விதைகளை எப்பவும் மைனஸ் பதினெட்டு டிகிரி செல்சியஸ்லாம் வச்சிருப்பாங்க. இந்த குளிர்ச்சியான சூழல விதைகளோ வளர்ச்சிதே மாற்றம் மெதுவா நடக்கும். அதனா விதைகள் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. குளிர்ச்சியான சூழல பூச்சிகள், நோய்கள்ல இருந்தும் விதைகளை காப்பாத்தும். வாட்டோட செயல்பாடுகள் மின்சாரத்தை சிக்கனமா பயன்படுத்துற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. பூமிக்கு அடியில இருக்கிற பனிக்கட்டி இயற்கையாவே குளிர வைக்கிறதா மின்சாரத்தை அதிகமா பயன்படுத்த வேண்டியதில்ல. இந்த சூழல் நட்பு முறை வாலட்டால சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம பாக்குது. ஸ்வால்பார்ட் விதை வால்ல பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். யாரு வேணாலும் உள்ள போக முடியாது. திருட்டு, சேதம் மாதிரியான ஆபத்துகள்ல இருந்து விதைகளை காப்பாத்த நிறைய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. வால் தனிமையான இடத்துல இருக்கதும் உறுதியான கட்டுமானமும் பாதுகாப்பை மேலும் அதிகரிக்குது. பகுதி ஏழு, நம்பிக்கையோ லட்சக்கணக்கான விதைகள், ஒரு பிரம்மாண்டமான சேகரிப்பு. ஸ்வால்பார்ட் உலக விதை வால்ல இப்போ பதினொரு லட்சத்துக்கும் அதிகமான விதை மாதிரிகள் இருக்கு. உலகம் முழுக்க இருந்து வந்திருக்க விதவிதமான பயிர் வகைகள் இங்க இருக்கு. நம்ம விவசாய பாரம்பரியத்தை காப்பாத்துறதுல உலகத்துக்கே அக்கறை இருக்குன்னு இது காட்டுது. இவ்வளவு பெரிய அளவுல விதைகளை சேகரிச்சு வச்சிருக்குது ஆச்சரியமா இருக்கு. பூமியில இருக்கிற கிட்டத்தட்ட எல்லா நாடுகள இருந்தும் விதைகள் இங்க வந்திருக்கு. முக்கியமான தானியங்கள்ல இருந்து அரிதான பழங்கள், காய்கறிகள் வரைக்கும் எல்லாமே இங்க இருக்கு. மாறிக்கிட்டே இருக்கிற உலகத்துல உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய இது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு விதை மாதிரியையும் கவனமா பதிவு செஞ்சு பட்டியலிடுவாங்க. தேவைப்பட்டா ஆராய்ச்சியாளர்கள், விதை உற்பத்தியாளர்கள் குறிப்பிட்ட விதை வகைகளை எடுத்துக்க இந்த பதிவுகள் உதவும். விவசாய ஆராய்ச்சிக்கும் மேம்பாட்டுக்கும் இந்த விதை மாதிரிகள் மதிப்புமிக்க ஆதாரமாயிருக்கு. பகுதி எட்டு, உலக பாதுகாப்பு வால்ட்டின் முக்கிய பங்கு. ஸ்வால்பார்ட் உல விதை வாலட் உல உணவு பாதுகாப்புல ஒரு முக்கிய பங்காற்றுது. எதிர்பாராத சூழ்நிலைகள்ல விதைகள் அழிஞ்சி போகாம இருக்க இது ஒரு பேக்கப் சிஸ்டமா வேலை செய்யுது. இது மனித குலத்துக்கான பாதுகாப்பு வலை. பகுதி ஒன்பது, எதிர்காலத்தை எதிர்ப்பது வித வாலட் மற்றும் தயார்நிலை. பகுதி பத்து, ஒரு அழைப்பு, மேலதிக ஈடுபடுங்க.